பெற்ற மகனை முதலைக்கு இரையாக்கிய தாய். இருந்த 6 வயது சிறுவனை முதலைக்கு இரையாக்கிய தாயை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த சிறுவனுடைய வயது 6 வயது. இவனை பெற்று 6 வருஷமாக வளர்த்துட்டாங்க. இவனை வந்து இப்போது சமீபத்தில் பெத்த தாயை முதலைகள் இருக்கின்ற கால்வாயில் வீசிட்டாங்க. இந்த குழந்தையே எனக்கு வேணாம், இந்த பையன் எனக்கு வேணாம் அப்படின்ட்டு வீசிட்டாங்க. முதலையும் சாப்பிட்ருச்சு, முடிஞ்சி சோழி. என்ன காரணம்? அந்த பையனை முதலைகள் கால்வாயில் வீசுவதற்கான அவசியம் என்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பையன் நல்லா தான் இருக்கார். என்ன ஒன்று ஒரு பிரச்சனை அப்படின்னா, வாய் பேச முடியாத ஊமை இந்த பையன். அதனால் பெத்த தாய்க்கும் தந்தைக்கும் சண்டை அடிக்கடி வந்து, ஊமையாக இருக்கிற பையனை பெற்று போட்டியே, இவனை எப்படி கரை சேர்த்துறது, இவனை எப்படி வளர்க்குறது, எனக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கேவலமாக பேசுகிறாங்க, என்ன ஊமையாக இருக்கான் உங்கள் பையன், ஊமையாக இருக்கான் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது, நீ தானே அந்த பையனை பெத்த அப்படின்ட்டு தன்னுடைய மனைவியை வந்து கேவலமாக பேசியிருக்காரு. அந்த அவமானம் தாங்க முடியாமல் இந்த அம்மா புத்தி கெட்டு போய் என்ன பண்ணிட்டாங்க, நாம தானே அந்த பையனை பெற்றோம் அப்படின்ட்டு தூக்கிட்டு போய் முதலைகள் இருக்கின்ற கால்வாயில் அந்த பையனை வீசிட்டாங்க. என்ன ஒரு அறிவாளித்தனம் பாருங்க. இப்போ குழந்தை வந்து பிறகுதுன்னா ஒரு தாய் வந்து குழந்தைய அவளே பெற்று எடுத்துடுறாள, ஆண் துணை வேணாமா? ஏண்டா பைத்தியக்காரா? அந்த பையன் வாய் பேச முடியாமல் பிறக்கிறதுக்கு நீயும் ஒரு காரணம், நீ காரணம் இல்லையா சொல்லு? ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு அது ஊனமாக பிறந்தாலும் சரி, குருடனாக பிறந்தாலும் சரி, செவடனாக பிறந்தாலும் சரி, கால் கை விளங்காமல் பிறந்தாலும் சரி, பெற்ற தாய் தந்தைகள் இருவருமே பொறுப்பு அப்படின்னு சொல்லும்போது பெற்றவளை மட்டும் நீ ஊமையாக பெற்று போட்ட, அதுக்கு நீ தான் காரணம் அப்படின்ட்டு அவளை பிடிச்சிட்டு அடிக்கிறது, துன்புறுத்துறது எந்த விதத்தில் நியாயம்? இந்த அம்மாவாவது என்ன பண்ணியிருக்கணும்? அந்த குழந்தைய தூக்கிட்டு வைராகியமாக, நம்ம எத்தனை படங்களை பார்த்துருக்கோம், நம்ம குழந்த நாம் 10 மாதம் சுமந்து பெற்றது அப்படின்ட்டு கணவனை விட்டு வெளியேறி இருக்கணும். அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு அவனை படிக்க வச்சு ஆளாக்கி, அரசாங்க சலுகைகள் எத்தனையோ இருக்குது ஊனமுற்றவர்களுக்கு, கால் கை இல்லையா, வேலை வாய்ப்பில் இட ஒதுக்கீடு, அப்புறம் மருத்துவ உதவி, எல்லா சலுகையும் வந்து கவர்மெண்ட்டு கொடுக்குது அப்படின்னு சொல்லும்போது நீ ஏன்டா ஊமையாக இருக்கன்ட்டு கவலைப்படுற? காலு கை நல்லா இருக்குல்ல பையனுக்கு, உழைச்சி சம்பாதிச்சு அவன் எப்படியோ ஒன்று வாழ்க்கையில் முன்னேறி போகிறான்.
நீ அவனுக்கு கொடுக்க வேண்டிய ஒன்றே ஒன்று தான், அவனை வளர்த்து ஆளாக்கி முடிஞ்ச வரைக்கும் படிக்க வச்சு அவனுக்கு தன்னம்பிக்கை மட்டும் கொடுத்துருந்தனா போதும், அவன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பெரிய ஆளாக வந்திருப்பான். டெய்லியும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து அவமானப்படுத்தினதுனால அந்த அம்மா தூக்கிட்டு போய் அந்த பையனை வந்து முதலைகள் இருக்கின்ற கால்வாயில் போட்டாங்க. அப்புறமா அந்த அம்மாவுக்கு புத்தி வந்திருக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு, ஐயோ நம்ம குழந்தைய போட்டுமே, இப்படி 6 வயசு பையனே, ஐயோ நானே போட்டனே என் பையனை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு சொன்னால் என்ன நடக்க போகுது? முதல்ல சாப்பிட்டுருச்சு. இது வேறு எங்கேயும் நடக்கலைங்க. அமெரிக்காவிலோ ஜப்பானிலோ ரஷ்யாவிலோ ஆஸ்திரேலியாவிலோ நடக்கலை. நம்ம பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில் தண்டேலி என்கின்ற கிராமத்தில் நடந்த ஒரு சம்பவம். நான் பெற்றோர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். கடவுள் வரம் கூட கிடைக்கும், ஆனால் குழந்தை வரம் கிடைக்கிறது பெரிய விஷயம். அப்படிப்பட்ட குழந்தை வரத்தை வந்து நம்ம வந்து தவறாக பயன்படுத்துறது சரியில்லை. உடல் ஊனமாக பிறக்கிறதுக்கு இருவருமே காரணம். பெற்றோர்கள் உனக்கு இருக்கிற குறைபாடாக இருக்கலாம், இல்லை உன்னுடைய மூதாதையர்களுக்கு இருக்கின்ற குறைபாடாக இருக்கலாம். அது வந்து அந்த ஜீன் வழியாக மரபணு வழியாக கடத்தப்படுகிறது. உன்னுடைய மூதாதையர்கள் யாராவது ஊனமாக இருந்திருப்பாங்க, அது வந்து உன்னுடைய குழந்தைக்கு வரும். இல்லைன்னா உன்னுடைய பேர பிள்ளைக்கு இப்படி ஏதோ ஒன்று வரும். இதெல்லாம் வந்து உலகத்தில் நடக்கிறது தான். ஊனமானவன் வாழ்க்கையில் சாதிச்சதே இல்லையா சொல்லுங்கள். ஊனமானவர்கள் நிச்சயமாக சாதிப்பார்கள். அவர்களுக்கு தன்னம்பிக்கை மட்டும் நாம் கொடுக்க வேண்டியது பெற்றோர்களின் கடமை. அதுக்காக அவங்கள தூக்கி வீசுறது, பெண் குழந்தை பிறந்துட்டா தூக்கி குப்பையில் போடுறது. பெண் குழந்தை இல்லைன்னா இன்றைக்கி வந்து மக்கள் தொகையே வந்து உருவாக்க முடியாது. ஒரு பெண் இல்லைன்னா நீ எப்படி வந்து ஒரு ஆணை உற்பத்தி செய்ய முடியும்? எப்படி ஆம்பளை ஆம்பளை பெற்றுருவியா மாசமாக இருந்து? இதெல்லாம் சிந்திக்கணும். குழந்தைய பெற்று 6 வருஷமாக வளர்த்து அவனை வந்து இப்போ தூக்கி முதலைக்கு போட்டு போயிட்டு இப்போ சிறையில் கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. வேறு குழந்தைய பிறக்காதா? உன்னால் வளர்க்க முடியலையா? தூக்கின்னு போய் கவர்மெண்ட்டுக்கிட்ட ஒப்படை, என்னால் பார்த்துக்க முடியாது. கவர்மெண்ட்டுக்கிட்ட ஒப்படைச்சிட்டு என்னால் பார்த்துக்க முடியாதுங்க, வளர்த்துங்க அப்படின்ட்டு கொடுத்துட்டு வா. கவர்மெண்ட் அவனை பார்த்துக்குது. அதை விட்டுட்டு பைத்தியக்காரத்தனம் மாதிரி தூக்கிட்டு போய் முதலைக்கு போடுறது, குப்பை தொட்டியில் போடுறது, போடா பைத்தியக்காரங்களா.